Hi guys, welcome to Trending Focus. இந்த வீடியோவில் சும்மா பதிமூணு பச்சை கிளிகள் கொடுத்த ஹாட்டான தரிசனத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு யார் யாருன்னு அப்படின்னு பார்த்துடலாம். புஷ்பா டூ ப்ரமோஷனில் நம்ம Rashmika செல்லக்குட்டி சும்மா சூப்பராக ரசிகர்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்கு. அடுத்து இது ஏர் பில்லோவா இல்லை ஏன் பில்லோவா அப்படின்னு காட்டுது நம்ம mrunal thakur செல்லக்குட்டி. அடுத்து பார்த்திங்கன்னா athulya Ravi என்னோடய அக்களையும் காயையும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அமோகமாக ரீசெண்டாக செம்ம தரிசனம் கொடுத்துருக்கு நண்பர்களே. பூஜா ஹெக்டே நான் சாக்லேட் பியூட்டி தானே அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிற மாதிரி சில ஃபோட்டோஸை வெளியிட்டிருக்கு. அடுத்து நான் வேணால் டீ குடிக்கிறேன், ஆனால் உங்களுக்கு மில்க் வேணுமா அப்படின்னு கேட்குது மாலுக்குட்டி. நண்பர்களே, ஸ்ரேயா கோஷல் பாட்டு மட்டும் இல்லைங்க, சும்மா காயும் தரமாக காட்டியிருக்கு, நீங்களே பாருங்கள். அடுத்து samyuktha செல்லத்துக்கு உதடு தான் பெருசு அப்படின்னு பார்த்தா எல்லாமே தான் பெருசாக இருக்குது. ஐஸ்வர்யா செல்லக்குட்டியோட அழகான தொப்புள் தரிசனத்தையும் அக்குள் தரிசனத்தையும் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். அம்ரிதா ஐயரோட அழகான அந்த டஸ்கி அக்கிள் உங்களுக்கு பார்க்கணுமா பாருங்கள். அடுத்து கீர்த்தி செல்லக்குட்டி இப்போ கிறுகிறுக்க வைக்கிது நம்ம ரசிகர்களை, நீங்கள் பாருங்கள் இந்த வீடியோவில். அயோத்தி படத்தில் நடித்த ஹீரோனா இப்படி தொப்புளையும் அக்களையும் காட்டியிருக்கு அப்படின்னு சாக்காவீங்க. அடுத்து shilpa manjunath ரொம்பவுக்கே நான் டஃப்பு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சில ஃபோட்டோஸ் வெளியிட்டிருக்கு. லாஸ்ட்டாக நம்ம ஸ்ரத்தா தாஸோட தொப்புளை பார்த்தோன்னே நீங்களே தூர்வாரணும்னு ஆசைப்படுவீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கிறது நம்ம Rashmika செல்லக்குட்டி சும்மா புஷ்பா டூவோட ப்ரொமோஷனில் கலர் கலராக காஸ்டியூமை போட்டு மஞ்சள் கருப்பு சிகப்பு அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து ரசிகர்களுக்கு தன்னோட அழகான குட்டி மேல் குட்டியை காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுக்குது. அது மட்டுமா, அப்பப்போ டான்ஸ் ஆடும்போது கையை தூக்கி அக்களையும் பாருங்கடா செல்லங்களா அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுத்துருக்கு. அடுத்து நம்ம mrunal thakur செல்லக்குட்டி என்னடா இது எவ்வளோ பெரிய ஏர் பில்லோ அப்படின்னு பார்க்குறீங்களா? அது ஏர் பில்லோ இல்லைங்க, என் பில்லோ அப்படிங்கிற மாதிரி செல்லக்குட்டி ரசிகர்களுக்கு செம்மையாக ட்ரீட்டு கொடுத்துருக்கு நண்பர்களே. செல்லக்குட்டி டைட்டாக போட்டு இந்த மாதிரி மேங்கோவை காட்டும் போது ரசிகர்கள் அடடா இது மாலுக்குட்டிக்கே செம்ம டஃப்பு கொடுக்கும் மேலே ரெண்டு பேருக்கும் சும்மா செம்ம போட்டியாக இருக்கே காயை காட்டுறதுல. தமிழில் நடிக்கும்போது அடக்கி வாசிச்ச அதுல்யா தெலுங்கு பக்கம் போனோன்னு சும்மா அக்கலு தொப்புளு காயின்னு சும்மா ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு. நீங்களே பாருங்கள், கையை தூக்கி கருத்தாக்களை காட்டி பல பேரோட தூக்கத்துக்கு எடுத்துருக்கு. என்னோட அக்களை இன்னும் க்ளோஸ்அப்பில் பார்க்கணுமா பாருங்கள் அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி கையை தூக்கி கணக்கச்சிதமாக காட்டியிருக்கு. என்ன ஸ்கின்னுடா அப்படியே டேரி மில்க்கு சாக்லேட்டை உருக்கி ஊற்றி விட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? செல்லக்குட்டி இந்த மாதிரி கேஷுவலாக விட்டுருக்க ஃபோட்டோவே சும்மா கையை தூக்கி தொப்புளையும் இடுப்பையும் காட்டி ரசிகர்களை திணறடிச்சு விட்டுருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம மாலுக்குட்டி வந்துட்டாயா செல்லக்குட்டி போட்டிக்கு. மாலுக்குட்டினா சும்மாவா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆமாம், நடக்கும்போது பாருங்கள் சும்மா மேங்கோ ரெண்டு என்னமா ஜம்ப் ஆகுது. அட ஃபுல்லாக கவர் பண்ணி பார்த்தா எப்படி இப்படி தானே காட்டணும் அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டிக்கு சும்மா ஓப்பனாக காட்டி உசுப்பேற்றி விட்டுருக்கு. இன்னையிலேருந்து நீ தொப்புள் ராணி மாதிரி நீ மேங்கோ ராணிடா செல்லக்குட்டி. செல்லக்குட்டி கை தட்ட ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் எதை தட்ட போகிறீங்க?
அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ஸ்ரேயா கோஷல். பாட்டு மட்டும் இல்லைங்க, செல்லத்தோட காயும் சும்மா சூப்பராக தான் இருக்குது. செல்லம் இப்போல்லாம் நாளுக்கு நாள் சும்மா மேங்கோவை பெருசாக்கி வந்து ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்களே பாருங்கள், பாட ஆரம்பிக்கும் போது செல்லக்குட்டியோட வாய்ஸை கேட்குறத விட இப்போ பல பேர் செல்லத்தோட மேங்கோவை பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இருந்தாலும் ஃபுல்லாக கவர் பண்ணி இப்படி மேடையில் வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. எப்போ தான் நம்ம காயை பார்க்குறது அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்காகவே பார்த்துக்கோங்க என்னோடய கிளிவேஜ்ன்னு சொல்லி ரசிகர்களுக்கு செம்மையாக ட்ரீட் கொடுத்துருக்கு. ஆமாங்க, நீங்களே பாருங்கள், எம்மா பெருசுரா எப்பா, இது மாம்பழம் இல்லைங்க இளநீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது செல்லத்தோட ரெண்டு மேங்கோவும். யாரா அந்த பச்சை கிளி அப்படின்னு பார்த்தா வேறு யாரு, நம்ம samyuktha menon தான். செல்லக்குட்டிக்கு உதடு மட்டும்தான் பெருசு அப்படின்னு இவ்வளோ நாளாக நம்ம ரசிகர்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னோடய உதடு மட்டும் இல்லைங்க, என்னோடய மேங்கோவும் பெருசு தான் அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஓரமாக ஒதுக்கி விட்டு காட்டி ரசிகர்களோட தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்கு. நீங்களே பாருங்கள், மைக்கை பிடிச்சி செல்லம் பேசும்போது அந்த இடுப்பு நல்லா இருக்கே, அந்த காய் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் அங்கே தான் வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க. ஆமாங்க, செல்லத்தோட மேங்கோ நாளுக்கு நாள் பெருசாகிக்கிட்டே போகுது. தெலுங்கு பக்கம் போனாலே இப்படி தாயா தாறுமாறாக வளர்ச்சி அடைஞ்சிறாங்க. அட, நான் அவங்க படத்தில் நடிக்கிறத சொன்னேன், நீங்கள் வேறு எதையும் நினைக்காதீங்க நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது நம்ம ஐஸ்வர்யலட்சுமி செல்லக்குட்டி, டஸ்கி குயின் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செல்லக்குட்டி இந்த மாதிரி கையை தூக்கி கருத்தாக்கில் காட்டும்போது ஆஹா என்ன அக்கல்றா அப்படின்னு ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது என் தொப்புளையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி சூப்பராக வந்து போஸ்ட் கொடுத்துருக்கு. காருக்குள்ளே கணக்கச்சிதமாக இப்படி உட்காந்துருக்கதை பார்க்கும்போது அடடா அந்த மேங்கோ செம்ம சூப்பராக இருக்கே, சாக்லேட் மேங்கோவால் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. செவத்தில் முட்டு கொடுத்து செம்மையாக போஸ்ட் கொடுத்துருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா அம்ரிதா செல்லக்குட்டி. ஆஹா, ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு நானும் காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி சைடு வீல் அக்கில் காட்டாமல் மேங்கோவையே கொஞ்சம் எட்டி பார்க்குற மாதிரி காட்டியிருக்கு செல்லக்குட்டி. இந்த மாதிரி க்யூட்டாக நட நடந்து வரும்போது அந்த தொப்புள் தெரிஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்குமே. அடுத்து நம்ம கீர்த்தி செல்லக்குட்டி. கீர்த்தி செல்லக்குட்டி இந்த ஜாக்கெட்டை கொஞ்சம் இறக்கம் காட்டியே போட்டு நம்ம ரசிகர்களுக்கு நானும் டஃப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி mrunal thakur மாளவிகா மோகனனுக்கு சவால் விட்டுருக்கு செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது அயோத்தி படத்தில் ரொம்பவே அப்பாவியாக நடித்த நம்ம செல்லக்குட்டி ரீசெண்டாக வெளியிட்டிருந்த இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய தொப்புள் காயை பார்த்துக்கோங்க, என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு செம்மையாக க்யூட்டாக ஒரு வீடியோ வெளியிட்டு தூக்கத்தை கெடுத்து விட்டுருக்கு இந்த செல்லக்குட்டி. ஆஹா ரொம்ப மறுபடியும் வந்துருச்சுடா அப்படின்னு சொல்கிற மாதிரி சும்மா தொடையில தூக்கலாக காட்டி போஸ்ட் கொடுத்துருக்கு நம்ம shilpa manjunath. இது வரைக்கும் கண்ணை காட்டிய போது எத்தனை செல்லக்குட்டி இப்போ தொடையை காட்டி ரசிகர்களோட தூக்கத்தை கெடுத்திருக்கு. பர்மா தேக்கு என்ன விலை அப்படின்னு சொல்லி கேட்குற லெவலுக்கு செல்லக்குட்டி வெளியிட்டிருக்க இந்த ஃபோட்டோவை பார்த்து ரசிகர்கள் மரக்கடையை தேடி ஓடுறாங்க. அடுத்து ஸ்ரதா தாஸ். செல்லக்குட்டி எப்போ இந்த மாதிரி க்யூட்டாக ஃபோட்டோ வெளியிடும்போது ஆஹா அந்த மைதா மாவில் செஞ்ச இடுப்பு, அதுக்கு அழகான ஒரு தொப்புள் அப்படின்னு ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ பாரு நான் கோல்டன் கலர் காஸ்டியூமில் என்னமா வந்து போஸ்ட் கொடுத்துருக்கேன்ட்டு ரசிகர்களுக்கு அந்த க்யூட்டான ரெண்டு மேங்கோவையும் அழகான தொப்புளையும் காட்டி ரசிகர்களுக்கு தூக்கத்துக்கு எடுத்துகிட்ருக்கு நம்ம ஸ்ரதா தாஸ். எப்போ தான் செல்லம் தமிழ் பக்கம் வருவீங்க அப்படின்ற மாதிரி கோலிவுட் ஃபேன்ஸு காத்துக்கிட்டு இருக்காங்க செல்லத்தோட வருகைக்கு. ஆஹா மீனாவா இது, லேட்டஸ்ட்டாக செம்ம க்யூட்டாக ஹாட்டாலாம் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இதே மாதிரி இன்னும் பல சூப்பரான தரிசனத்தோட அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை அசத்தை காத்துக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ண நண்பர்களுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.